ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம முருகப்பெருமானை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். முருகன் அப்படின்னாலே அழகன்னு சொல்லுவோம். ஆனால் அவர் இருக்கக்கூடிய இடம் கூட எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த அழகான கோவில் எங்கே இருக்குது, எப்படி போகலாம் அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி உங்களுக்கும் மலை கோவில்கள் தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துக்கு போய்ட்டும் வீடியோ எடுத்து போடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய செம்மலை முருகன் கோவிலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். நீங்கள் செங்கல்பட்டுக்கு வந்துடுங்க. அங்கே இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ஒரு ரோடு உள்ளே போகும். அந்த ரோட்டில் போனீங்க அப்படின்னா நம்ம செம்மலை முருகன் கோவிலுக்கு போயிடலாம். நீங்கள் பஸ்ஸில் அல்லது ட்ரெயினில் வர மாதிரி இருந்துச்சுன்னா ரயில்வே ஸ்டேஷன் அல்லது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா 3 கிலோமீட்டர் தூரம் இருக்குங்க இந்த கோவிலுக்கு. நீங்கள் ஒரு ஆட்டோ பிடிச்சு வர்றது ரொம்ப பெட்டர். அப்படி இல்லை நீங்கள் ஓனாக வெஹிக்கிள் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா இங்கே மதுரை வீரன் கோவில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கோவிலுடைய பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலையில் ஏறுறதுக்கான ரோடு இருக்குங்க. அதனால நீங்கள் மதுரை வீரன் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டுட்டு வந்துருங்க. இந்த கோவிலுடைய பேக் சைடில் தான் இந்த ரோடு வசதி இருக்குது. நான் கூட வந்து பார்க்கும்போது ஓகே சூப்பராக இருக்குது, ரோடு போட்டிருக்கு, நம்ம நல்லா ஏறி போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்துட்டோம். பட் ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இந்த ரோடு ரொம்ப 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 மோசமாக இருக்குங்க. காரில் வர்றதுன்றது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரிஸ்க்கு தான் நினைக்கிறேன். பைக்கே கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது. ரொம்ப பள்ளம், அதாவது பள்ளம்லாம் இல்லை, கல் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்கிட்டானா கூட கஷ்டம்தானே. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக வரணும். ஆனால் கார் பைக்கு எல்லாமே இதில் வர முடியும். ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டிகிட்டு வரணும் கண்டிப்பாக. நான் எனக்கு தெரிஞ்சு இதை நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். நடந்து வரதே பெஸ்ட்டுன்னு தோணுது. படிக்கட்டு வசதியும் இருக்குங்க. இந்த மலையில் ஏறுறதுக்கு பார்த்திங்கன்னா 350 படிக்கட்டுகள் இருக்குது. நம்ம மலைப்பாதை அதில் படிக்கட்டு பாதை எப்படி இருக்குன்றது நான் கீழே போகும்போது உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் கூகுள் மேப்பை பார்த்து ஃபாலோ பண்ணி வந்ததுனால எங்களுக்கு காமிச்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோடு வசதியை தான் காமிச்சது. அதனால நாங்களும் இதையே ஃபாலோ பண்ணி வந்துட்டோம். போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு இயற்கையாக அழகாக இருக்குங்க. நிஜமாவே செங்கல்பட்டுக்குள்ளே இப்படி ஒரு சூப்பரான லொக்கேஷன் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். செம்மலை முருகன் கோவில் அப்படின்னு போட்டு தான் பார்த்துட்டு வந்தோம். சரி முருகன் கோவிலுக்கு இன்றைக்கி போகலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தோம். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த வியூலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இயற்கையை நேசிக்கிறவங்க கண்டிப்பாக இந்த இடம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.
அதாவது இந்த செம்மலை முருகன் கோவிலுக்கு என்ன வரலாறு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகன் குழந்தை உருவத்தில் வந்து இந்த இடத்துல மற்ற குழந்தைங்களோட சேர்ந்து விளையாடினதாகவும், அப்போது அங்கே இருக்கக்கூடியவங்க கேட்டிருக்காங்க, நீ எங்கேருந்து வந்திருக்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் இந்த மலைப்பகுதியை காமிச்சிருக்காரு. நான் அந்த இடத்துலேருந்து தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் காமிச்சிட்டு கொஞ்ச நேரத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த முருகன், அந்த குழந்தை உருவத்தில் இருந்த முருகன் வந்து மறைஞ்சிடுறாரு. அப்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு சித்தர்கிட்ட கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி விளையாடிட்டு இருந்த ஒரு குழந்தை இந்த இடத்துல காணாமல் போயிடுச்சு, மறைஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னதுக்கு அந்த சித்தர் என்ன சொல்லியிருக்காரு, வந்தது முருகனாக தான் இருக்கும், அதனால நீங்கள் அந்த மலைக்கு மேலே அவருக்கு ஒரு கோவில் கட்டுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதாகவும் சொல்கிறாங்க. நம்ம பைக்கில் மலையில் ஏறுறதுக்கு ஒரு 15 நிமிஷம் ஆகுங்க. ரோடு சரியில்லாததுனால ஸ்லோவாக தான் ஏறணும் நம்ம பைக்கில் ஏறும்போது. ஆனால் இங்கே பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன், பைக் அவர் எப்படி ஓட்டிகிட்டு போகிறாரு பார்த்தீங்களா? அதாவது ரொம்ப இதாக இருக்குது, ரோடு வந்து ரொம்ப நல்லா இல்லை. அதனால வரவங்க கேர்ஃபுல்லாக பார்த்துவாங்க. நம்ம கோவிலுக்கு கிட்ட வந்தாச்சுன்னு நினைக்கிறேங்க. கோவிலுக்கு கிட்ட வந்தாச்சு. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா திருப்பணிகள் நடந்துட்டு தான் இருக்குது. எல்லா கோவில்கள்லையுமே திருப்பணி நடந்துகிட்டே தாங்க இருக்குது. பார்த்தீங்களா, செம்மலை ஸ்ரீ வேல்முருகன் அருள் ஞானபீடம் மலைக்கோவில். இந்த கோவிலுக்கு இந்த என்ட்ரன்ஸில் வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த சந்தனம் வாசனை அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்துச்சுங்க. சொல்லவே வார்த்தை இல்லைங்க, அவ்வளோ ஒரு சூப்பரான வாசனை. அந்த கிட்ட போக போக சூப்பராக இருந்துச்சு. அங்கே வாசல்லே பார்த்தீங்கன்னா ஊதுவத்தியும் ஏற்றி வச்சுருந்தாங்க. அதோடைய ஸ்மெல்லா இல்லை சந்தனத்தோடைய ஸ்மெல்லான்னு எனக்கு சொல்ல தெரியல, ஆனால் அவ்வளோ அற்புதமாக இருந்தது. இங்கே பார்த்தீங்களா படிக்கட்டு பாதை, அது அப்படியே இந்த மலைக்கு எதிரிலேயே பார்த்தீங்கன்னா கீழே படிக்கட்டு வசதியோடு இருக்குது. 350 படிக்கட்டுகள் தான். ஆனால் அது வந்து ரொம்ப செங்குத்தாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த கோவிலுடைய தலவிருட்சம் இது. பார்த்தீங்களா, நம்ம செம்மலை முருகன் கோவிலுக்கு வந்தாச்சு. உள்ளே வந்து அலங்காரம் பண்ணிட்டு இருக்கிறதுனால திரை போட்டிருந்துச்சு. திருமண தடை இருக்கவங்க இந்த கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் வந்து தீபம் போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய திருமண தடை நீங்கி விரைவில் உங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி இல்லாமல் தொழிலில் தடைப்பட்டுகிட்டே இருக்குது, ஏதாவது தொழிலில் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இந்த கோவிலில் வெள்ளிக்கிழமை தோறும் வந்து மாலை நேரத்தில் தீபம் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய தொழில்களில் நிச்சயம் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் கண்கூட பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் வந்து கல்வியில் மந்தமாக இருக்காங்க, அந்த மாதிரி குழந்தைகள் வந்து இந்த கோவிலுக்கு கூட்டிகிட்டு வாங்க. கண்டிப்பாக அவங்களுடைய கல்வியில் ஒரு முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். அதாவது ஒவ்வொரு மாதத்துலேயும் பார்த்திங்கன்னா சஷ்டி தினத்தன்னைக்கு இந்த கல்விக்காகவே குழந்தைகளுக்கு சிறப்பான அபிஷேக ஆராதனையெல்லாம் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் அடைவார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதத்துலேயும் வர அதே சஷ்டி தினத்தில் பார்த்திங்கன்னா வாய் பேச முடியாத குழந்தைகள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுடைய நாக்கில் திருமந்திரம் எழுதுகிறாங்க. ஒவ்வொரு சஷ்டி தினத்தன்னைக்கும், ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய சஷ்டி தினத்தன்னைக்கு திருமந்திரம் எழுதுகிறாங்க. இந்த மாதிரி 9 சஷ்டி தினத்துக்கும் நீங்கள் தவறாமல் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு பேச்சு திறன் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பேச முடியாத குழந்தைகள் இந்த மாதிரி நாக்கில் திருமந்திரம் எழுதி பேச வைத்த அற்புதமும் இந்த தலத்தில் நடந்ததாக சொல்லப்படுதுங்க. அதனால் உங்களுடைய குழந்தைகள் யாராவது பேச்சு திறன் குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆலயத்துக்கு ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய சஷ்டி தினத்தன்னைக்கு கூட்டிகிட்டு வாங்க. நாக்கில் திருமந்திரம் எழுதிட்டு போங்க. நிச்சயம் உங்களுடைய குழந்தைகளுக்கும் பேச்சு திறன் கண்டிப்பாக வரும். கோவில் வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய ஞான விநாயகர் ஆலயம் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. இந்த கோவிலுடைய கொடிமரம் செம்மலை முருகனை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அதாவது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மும்மலை அப்படின்னு சொல்லுவாங்க. மும்மலை அதாவது சிவன், பிரம்மா, விஷ்ணு இந்த 3 பேருமே மும்மலையாகவும் இருந்து அவர்களுடைய மகனான முருகனுக்கு செம்மலையை உருவாக்குனதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த செம்மலையில் அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமானை தான் நம்ம தரிசனம் பண்ணி. தீர்க்க முடியாத பிரச்சனைகள், தீராத கஷ்டங்கள் நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு வாழை இலையை போட்டு அதில் பச்சரிசியை பரப்பி தேங்காய் 2 மூடி வச்சு அதில் தீபம் ஏற்றுங்க. நெய் விட்டு அந்த தீபம் ஏற்ற ஏற்ற உங்களுடைய தீராத கஷ்டங்களும் பிரச்சனைகளும் கண்டிப்பாக முருகனுடைய அருளால் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருந்துட்டு வருது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செம்மலை முருகனை பார்த்துட்டு வந்தாச்சு. கோவிலுடைய முன்புறத்தில் தான் இருக்கோம் இப்போது. இந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா படிக்கட்டு வசதி இருக்குது. அதாவது நீங்கள் முத்துமாரியம்மன் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த கோவிலுடைய பக்கத்தில் தான் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெப்ஸு வழி இருக்குது. நீங்கள் படிக்கட்டு வழியாக நடந்து வர்றதுன்னா முத்துமாரியம்மன் கோவிலுக்கு பக்கத்தில் வந்துடுங்க. அங்கேருந்து நீங்கள் படிக்கட்டில் ஏறி வந்துடலாம். அப்படி இல்லைன்னா பைக்கில் வரணும் அப்படின்னா நீங்கள் மதுரை வீரன் கோவிலுக்கு கிட்ட வந்து அங்கேருந்து நீங்கள் பைக்கில் வந்துடலாம், இல்லை காரில் வந்துடலாம். ஆனால் கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்களா படிக்கட்டு ஃபுல்லாகவே வந்து ரொம்ப செங்குத்தாக இருக்கிறதுனால இந்த 350 படிக்கட்டாக இருந்தாலும் ஏறி வர்றது கஷ்டம்தான். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சுவாமி சாரங்கபாணி இருக்காங்க. ஆனால் அந்த இடம் வந்து பூட்டி இருந்ததுனால நாங்கள் போகலை. இந்த இடத்துல இருந்து செங்கல்பட்டோட வியூ அவ்வளோ அழகாக இருக்குங்க. இங்கேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த கொளவாய் லேக்கு நம்மளுக்கு தெரியுங்க. இப்போ நம்ம இருக்கிறது பார்த்திங்கன்னா கோவிலுடைய முன்புறம். இந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த பக்கமாக தான் நம்ம வந்து பைக்கில் வந்து வந்துட்டு இருந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா அன்னபூரணி அம்மன் ஆலயமும் இருக்கும். இங்கே பாருங்கள், செங்கல்பட்டோட ஃபுல் வியூவும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கொளவாய் லேக் அது. இந்த இடத்துல இருந்து ஃபுல் செங்கல்பட்டும் அவ்வளோ அழகாக பார்க்கலாம். இயற்கை எழிலோட அமைதியாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி தலத்துக்கெலாம் வந்தோம் அப்படின்னா ரொம்ப நேரம் நம்ம வந்து தியானம் பண்ணிட்டு போகலாம். இந்த இடம்லாம் பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குது. செம்மலை முருகன் பார்த்தாச்சு.
பார்த்தீங்களா? அடுத்தது நம்ம கிளம்பலாம். இந்த செம்மலையை சுற்றி மும்மலைகளும் இருக்குங்க. சிவனும் பிரம்மா விஷ்ணு எல்லாரும் 3 மலைகளாக இருக்கிறாங்க. பார்த்தீங்களா? இந்த இடம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்களும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வாங்க. எனக்கு சும்மா கொஞ்சம் தூரம் நடந்து போகணுன்னு ஆசையாக இருந்ததுங்க. அதனால தான் இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரியே தெரியல, அப்படியே தள்ளிட்டு போகிற மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது இந்த இடம்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக. இயற்கையை நேசிக்கிறவங்க கண்டிப்பாக இந்த இடத்துக்கு ஒரு டைம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன சும்மா கொஞ்சம் தூரம் வண்டி ஓட்டிகிட்டு போக சொன்னால் அப்படியே ஃபுல்லாக விட்டுட்டே போயிடுவார் போல இருக்குது. எந்த இடத்துக்கு போனாலும் இப்படி அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி வீடியோ எடுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம செம்மலையிலேருந்து கீழே இறங்க ஆரம்பித்தாச்சு. கீழே போகும்போது உங்களுக்கு இந்த மலையோட ஃபுல் வியூவையும் அழகாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
பார்த்து பத்திரமா ஓட்டுறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மலையடிவாரத்துக்கு வந்தாச்சு. மதுரை வீரன் கோவில் பார்த்தீங்களா? இங்கேயும் போகலான்னு தான் நினச்சோம், ஆனால் பூட்டி இருந்ததுங்க. அது ஓப்பனிங் டைம்லாம் எப்போன்னு எங்களுக்கு தெரியல. மதுரை வீரன் பார்த்தீங்களா? இந்த கோவிலுடைய பேக் சைடில் தான் நம்ம வண்டியில் போகணும். வெளியிலேருந்தே உங்களுக்கு மதுரை வீரனையும் காட்டிட்டேன் பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா முத்துமாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்துக்கு பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு வழியாக ஏறி போகக்கூடிய பாதையும் இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தீங்கனாலே தெரியுது பாருங்கள், செம்மலை முருகன் கோவில். படிக்கட்டுகள்லாம் வந்து ரொம்ப செங்குத்தாக இருக்குங்க. பார்த்தீங்களா? படிக்கட்டுகள்லாம் வந்து ரொம்ப செங்குத்தாக தான் இருக்கும். ஏறுறது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் ரொம்ப இயற்கை எழிலோடு இருக்குங்க. இங்கே ஒரு விநாயகர் கோவில் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கோவிலுடைய ரைட் சைடில் ஒரு ரோடு போகுது பார்த்தீங்களா? அது வழியாக தான் இப்போ நம்ம வெளியில் வந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய்.